கன்னிராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் களஸ்திரஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து சுபத்துவ பாதையில் சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரக நிலைகளுடன் சேர்க்கை பெற்று ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நினைக்கின்ற திட்டமிடுகின்ற ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரம்மாண்டமான கடினமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இனிமையும் இனிதாக நிறைந்து கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெல்லத்தெளிவாக புதன் எடுத்துக் காட்டுகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்தைக்கு நாயகராக இருக்கின்ற புதன் மிகவும் பலமாக யோகஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள் சுபபலம் பெற்று சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் 10ஆம் தேதி அன்று மிகவும் பலமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் 7இல் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுவது அதிர்ஷ்டகரமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். புதனின் அமைப்பு காரணமாக கன்னிராசி கன்னிலக்னத்தைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட புதிய யோகங்களையும் வெற்றிமேல் வெற்றிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். மாணவ மாணவியரின் உயர்கல்வி ரீதியான விஷயங்கள் நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும். பள்ளியில் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கணக்கச்சிதமாக செம்மையாக சிறப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி உயர்கல்வி ரீதியான பணிகளும் மிகவும் சாதகமாக அமைகிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், இடர்பாடுகள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. நவகிரகங்களின் சேனாதிபதி தளபதி மங்களகாரகன் என்று திகழ்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் வாரி வழங்கக்கூடிய ஸ்தானமான மிக முக்கியமான ஸ்தானமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் 7ஆம் தேதி முதல் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது நீங்கள் திட்டமிடுவதை விட எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட ஆசைப்படுவதை விட மிக அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து புதிய கடன்களை வாங்குவதை தவிர்க்க முடியும். என்பது மட்டுமல்லாமல் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் எளிதாக வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
செவ்வாயின் அமைப்பால் விவசாயிகளுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிரனும் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான பணிகளில் தொடர்ந்து அடுக்கடுக்கான புதிய வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்களும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் குறையும். நீங்கள் நினைத்தபடியே திட்டமிட்டபடியே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான புதனின் பெயர்ச்சி, செவ்வாயின் பெயர்ச்சி, சந்திரனின் பெயர்ச்சி போன்ற பல்வேறு விதங்களான கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல்கள் உருவாகக்கூடிய இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த திட்டமிட்ட பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள், வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது. நவக்கிரகங்களிலேயே சிறப்பு வாய்ந்த முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்பதில் குரு என்றாலே அதிகபட்ச முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எனவே குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் மூன்று சுபபார்வைகள் உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானம், ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானம் போன்ற இடங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை நட்புக்கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம், ஜென்மராசி ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம், வாக்கு தனஸ்தானம் போன்ற பல இடங்களில் சஞ்சரித்து பலப்படுத்துகிறார். இந்த மாதிரியாக சந்திரனின் பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய அபரிவிதமான மாற்றங்கள் என்பது நிச்சயமாகவே இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில், உங்களுடைய சம்பாதனைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக எளிதாக கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த நேரத்தில் குருவின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே பொருளாதாரம் சார்ந்த சங்கடங்கள், கடன் ரீதியான தொந்தரவுகள், பணம் பற்றாக்குறை என எல்லாவிதமான பிரச்சனைகளுமே கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாத திருமணமான பெண்களுக்கு கருக்கூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இனிமையும் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களின் பெயர் புகழ் கௌரவம் உயரும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிக்கல்கள் சிரமங்கள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் லாபங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பாகப்பிரிவினை பிரச்சனைகள் உள்ளிட்ட மேலும் பல நீதிமன்ற வழக்குகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக சுமூகமான தீர்வு காணக்கூடிய விதத்திலும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் குருவால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிச்சயதார்த்தம், புதுமனை புகுவிழா, வளைகாப்பு, புதுக்கடை திறப்பு விழா, கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக நீங்கள் நினைத்ததை விட திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பாக செய்து முடித்து மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் திருப்தியையும் நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குரு வாரி வழங்குகிறார். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026 மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல்தான் முழுவதுமாக ஏழாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சனி ஆறாம் இடத்திற்கான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே சனியின் அமைப்பு காரணமாக சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். நன்மைகள் நிறைந்த பணிகளை இந்த காலகட்டத்தில் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை நிச்சயமாகவே நிறைய பெறக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த சந்தர்ப்பங்கள் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் எளிதாக கைகூடி வரக்கூடிய விதத்திலும் அமைகிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனை சனி நட்பு கிரகமாக பார்க்கிறார். உங்களுக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பலமாக சுபபலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் தேவையில்லாத அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகளும் குறைந்து உங்களுடைய மனதிற்கு புத்துணர்ச்சி உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சிகள் கூட புதிய வாய்ப்புகளையும் வெற்றிமேல் வெற்றிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமென்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் அமைந்துள்ளது.
உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகள் மனதிருப்தியும் மனமகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய விதத்தில் அமையும். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி நிதி நிறுவனங்களின் ஆதரவு தக்க தருணத்தில் உங்களுக்கு கைகொடுத்து பக்கபலமாக சாதகமாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது இறுதி தருவாயில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்களின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளில் எந்தவிதமான குறைபாடுகளும் இருக்காது. கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியான பயம், எதிர்மறையான சிந்தனைகள், தெளிவு இல்லாத மனநிலை என அனைத்தையும் நீக்கி தெளிவாக நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவதால் கண்டிப்பாகவே நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியும். சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் தன்னுடைய சஞ்சார காலகட்டத்தின் இறுதியில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள நவக்கிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.